நெல்லை காங்கிரஸ் மாவட்ட நிர்வாகி ஜெயக்குமார் சடலமாக மீட்கப்பட்ட இடத்தில் டிஐஜி மூர்த்தி ஆய்வு செய்து வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராமசுந்தரம், டிஐஜியுடைய ஆய்வு பணி குறித்த முழு விவரங்கள் மற்றும் கள தகவல்கள் என்ன?
அதாவது நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் உயிரிழந்த இடத்துல தற்போது நெல்லை சரக டிஐஜி பொறுப்பில் இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடைபெற்ற இடம், அதுபோக அங்கிருந்த நபர்கள் உள்ளிட்டவர்களிடம் விசாரணை நடத்திய தகவல்கள் உள்ளிட்டவைகள் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே வந்து நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்து இந்த சம்பவ இடத்துல நேரடியாக விசாரணை மேற்கொண்டார். விசாரணை மேற்கொண்ட தகவல்கள், அதுபோக காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அந்த தொண்டர்கள் அளித்த தகவல்கள் உள்ளிட்டவைகள் எல்லாம் தகவல்களாக சேகரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சேகரித்த தகவல்கள் அனைத்தும் மூர்த்தி அவர்களிடம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்துல நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார்கள். தொடர்ந்து அது வீடு அவர் வீடு இருக்கக்கூடிய அந்த நூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த வீடு உள்ளிட்ட பகுதிகளிலும் நேரடியாக வந்து ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அந்த புகார்தாரர்களிடமும் நேரடியாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தற்போது நெல்லை சரக டிஐஜி, நெல்லை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் இந்த தடய அறிவியல் நிபுணர் நிபுணர்கள் உள்ளிட்டவர்களிடம் ஆலோசனையும் நடந்து வருகிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.